ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் இன்றைக்கி பச்சை மொச்சை குழம்பு வச்சுருக்கேன். அதை தான் உங்கள் கூட இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு குக்கர் வச்சு அது நல்லா சூடு ஏறினதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு, இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம் என் நாலையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த விழுது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதை நான் மொச்சக்காய் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். 2 கத்திரிக்காவும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மொச்சக்காய் வாசனை போகிற அளவு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வதக்கிக்கிறேன். இப்போ 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன். மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு வதக்கிக்கிறேன். பச்சை வாசனை போனதும் நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் முழு தேங்காய் அப்படியே பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை இதோடு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பொடி இதோடு சேர்த்து கலந்து குக்கர் மூடி 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ பச்சை மொச்சை குழம்பு ரெடி. Thank you friends.